இந்தியாவின் சர்வதேச உறவுகள் கடந்த சில ஆண்டுகளில் மிகவும் முக்கியமான மாற்றங்களை சந்தித்துள்ளன. குறிப்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான உறவு, சர்வதேச கொள்கைகளில் இந்தியாவின் நிலைப்பாடு மற்றும் புதிய நாடுகளுடன் இந்தியாவின் கூட்டுறவு ஆகியவை முக்கிய மாற்றங்களாக இருந்துள்ளன. இந்த கட்டுரையில் இந்தியாவின் சர்வதேச நிலை, பாகிஸ்தானுக்கு எதிரான கம்பீரமான நிலைப்பாடு மற்றும் இந்தியா மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகளுடன் வலுப்பெற்ற உறவுகள் பற்றி விரிவாக பேசப்போகின்றோம். புல்வாமா தாக்குதல் மற்றும் அதன் பின்னணியினால் ஏற்பட்ட மாற்றங்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் புல்வாமா தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பொறுப்பாக இருந்தது என்பது உலகிற்கும் இந்தியாவுக்கும் மிகவும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்தியாவின் சிஆர்பிஎஃப் வீரர்கள் மீது பயங்கரமான தாக்குதல் நடந்தது. அதில் நாற்பத்திரண்டு வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கான பொறுப்பு பாகிஸ்தானின் அடிப்படை தீவிரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமது மீது சுமத்தப்பட்டது. இந்த தாக்குதல் இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்புக்கு மிக பெரிய சவாலாக இருந்தது. மேலும் அதன் பின்பற்றும் நடவடிக்கைகள் சர்வதேச அரங்கிலும் பரபரப்பை ஏற்படுத்தின. இந்தியா பாகிஸ்தானின் மீது மிகவும் கடுமையான அரசியல் மற்றும் உள்நாட்டு நடவடிக்கைகளை எடுத்தது. இதில் இந்தியா சர்வதேச மக்களின் கவனத்தை ஈர்த்தது மற்றும் பாகிஸ்தானை தன்னுடன் சர்வதேச போராட்டங்களில் தனித்து நிறுத்த எடுக்கும் நடவடிக்கைகள் தொடங்கின. சவூதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் பாகிஸ்தான். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சவூதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இந்தியா விஜயம் செய்தார். அப்போது அவர் பாகிஸ்தானின் சுற்றுப்பயணத்துக்காக முன்வந்திருந்தார். ஆனால் புல்வாமா தாக்குதல் மற்றும் அதன் பின்னணியால் இந்தியாவுடன் அந்த நாட்களின் உறவுகள் மிகவும் தீவிரமான நிலைக்கு வந்துவிட்டன. இதன் காரணமாக முகமது பின் சல்மான் தனது பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தை ஒருநாள் மட்டுமே செய்து இந்தியா வருகை தருவதை முதன்மைப்படுத்தினார். இது உலக அரங்கிலும் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் அரசியல் கொள்கைகளின் வலிமையை வெளிப்படுத்தியது. இந்தியா சர்வதேச சர்ச்சைகளில் தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதில் முன்னணி நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக செயல்பட்டது. சவூதி அரேபியா இந்தியாவின் நிலையை புரிந்து கொண்டு பாகிஸ்தானை ஒரு நாள் மட்டுமே சந்தித்தது. இது இந்தியாவின் உள்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சர்வதேச நிலைப்பாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. இந்தோனேசியாவுடன் இந்தியாவின் உறவு. இந்தியாவின் சர்வதேச உறவுகளில் புதிய முக்கியத்துவம் இந்தியா மற்றும் இந்தோனேசியா இடையே ஏற்பட்டுள்ள உறவு. இந்தியா மற்றும் இந்தோனேசியா இடையே முக்கிய வணிக, பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒப்பந்தங்கள் நிறைவடைந்துள்ளன. இந்தோனேசியா இந்தியா தயாரித்த பிரேமோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணையை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை கடந்த சில ஆண்டுகளில் கையெழுத்திட்டது. இது இரு நாடுகளின் இடையே பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளதை காட்டுகிறது. இந்தோனேசியாவின் சபாங் துறைமுக திட்டத்திலும் இந்தியா முக்கிய பங்காற்றி உதவி செய்ய முடிவு செய்தது. இதன் மூலம் இந்தியா மற்றும் இந்தோனேசியா இடையே உறவு இன்னும் வலுப்பெற்று வணிக முன்னேற்றம், ஆட்சி கூட்டுறவு மற்றும் தொடர்புகள் ஆகியவற்றின் புதிய நிலைகளை உருவாக்கியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜி டுவெண்டி உச்சி மாநாடு. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டின் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு இந்தியாவின் சர்வதேச நிலை அடையும் முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இந்த மாநாட்டின் போது பிரதமர் மோடி பல முக்கிய உலக தலைவர்களுடன் சந்தித்து சர்வதேச வளர்ச்சி, பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகள் பற்றி விவாதித்தார். இந்த மாநாடு இந்தியாவின் முன்னிலை நாட்டாக உருமாறும் முயற்சியை வலுப்படுத்தியது. இந்த மாநாட்டில் இந்தியா மற்றும் இந்தோனேசியா இடையிலான உறவு இன்னும் வலுப்பெற்றது. பிரதமர் மோடி மற்றும் இந்தோனேசியா அதிபர் பிரடோவோ சுபியாண்டா சந்தித்து இரு நாடுகளின் வருங்கால திட்டங்களைப் பற்றி பேசியுள்ளனர். இந்த சந்திப்பு இந்தியா மற்றும் இந்தோனேசியா இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்த உதவியது. பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு. பாகிஸ்தான் கடந்த சில ஆண்டுகளில் சர்வதேச பரப்பிலும் மற்றும் நாட்டு உள்நாட்டிலும் பல பிரச்சினைகளை சந்தித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தானின் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக தன்னை பாதுகாக்க சர்வதேச சமுதாயத்தில் அதனை தனித்து நிறுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு வலிமையான அழுத்தத்தை ஏற்படுத்தி சர்வதேச அரங்கில் தனது நிலையை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் சர்வதேச நிலைப்படுத்தல் மற்றும் அதன் நிலைப்பாடுகள் பாகிஸ்தான், இந்தோனேசியா, சவூதி அரேபியா மற்றும் பிற நாடுகளுடன் உறவுகளை மேம்படுத்துவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இந்தியா சர்வதேச சமுதாயத்தில் தனது நிலைப்பாட்டை மேலும் உறுதிப்படுத்த உலகளாவிய வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றி வருகிறது. இந்த முக்கிய மாற்றங்கள் இந்தியாவின் எதிர்கால திறனையும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு வளங்களையும் முன்னிறுத்துகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.